திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். அதை நாம தினமும் ஒரு பாடலாக சிந்திச்சிட்டு இருக்கோம். இந்த சித்தாந்த சாஸ்திர நூல்ல இன்னைக்கு 15வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்னாடி இது வந்து மனவாசகம் கடந்தார் அவருடைய ஞானாசிரியரான மெய்கண்டாரிட 6 தத்துவங்கள் ஏது அப்படின்னு கேக்குறாரு. 36 தத்துவத்துல முதல்ல இருக்கக்கூடிய அத வந்து மெய்கண்டார் வந்து விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப முதல்ல ஐம்பூதங்களை பத்தி சொன்னாங்க. ஐம்பூதங்களோட நிறம், அதோடைய வடிவம், அதி தெய்வங்கள் அப்படின்னு பல விஷயங்களை சிந்திச்சோம். அதுக்கப்புறம் ஐம்பூதங்களுக்கு அடுத்தது அதுக்கு தன்மாத்திரைகளை பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது அந்த பூதங்களோட குணமாக அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது என்னன்னா சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படிங்கக்கூடிய அந்த 5 தன்மாத்திரைகளை பார்த்தோம். அதுக்கப்புறம் அறிவு பொறிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவிகள் இந்த நம்ம உடம்புல, இது வந்து இந்த உடம்புக்கு புறத்தே இருக்கக்கூடிய இந்த உலகத்தை முதல்ல அமைக்கிற அந்த தத்துவங்களை சொல்லப்பட்டுச்சு. அடுத்தது உடல். அந்த உடலை எப்படி அமைக்கிறாங்கன்னா இந்த பஞ்சபூதங்களை கொண்டே உடலை அமைக்கிறாங்க. அப்புறம் அகக்கருவிகள் பொருத்துறாங்க. இதுதான் கம்யூனிகேஷன். எதுக்குன்னா இந்த உலகத்துக்கும் நமக்கும் உள்ள கம்யூனிகேஷனுக்காக இந்த கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. அது ஞான இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு. இது வந்து உறுப்புகளோட பெயர் அல்ல, உறுப்புகளுக்கு உள்ளார இருக்கக்கூடிய கருவிகளோட பெயர். இந்த உறுப்புகளுக்கும் இதே பெயர் தான். இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது கருவியை குறிக்கும். உறுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நம்ம புற உறுப்பை அது குறிக்கும். இவை என்ன செய்யுது? இந்த செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படிங்கிறது இந்த தன்மாத்திரைகளை பற்றி கொண்டு விடயங்களை அறிந்து கொண்டு நம் புத்தியில் வந்து சேர்க்கிறது, நமக்கு செயல்படுவதற்கு உதவுகிறது. இது இந்த விடயங்களை வந்து இப்ப ஒரு உங்களுக்கு வந்து நான் பேசுறது கேட்கணும்னா உங்க போன்ல லவுட் ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு கருவி இருக்கணும். அப்பதான் நீங்க பேசுறத நீங்க வந்து கேட்க முடியும். ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு கருவி இருக்கணும், அப்பதான் உங்களால கேட்க முடியும். அப்படி இல்லாட்டி கேட்க முடியாது. அது மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் மாதிரி இந்த பொருளை உள்வாங்கி நமக்கிட்ட திருப்பி சேர்க்கறதுக்கு ஒரு சத்தம் ஒண்ணு விழுதுன்னா அந்த சத்தத்தை ரிசீவ் பண்ணி அதை நமக்கு அதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கான வந்து ஒரு மீடியம் வேணும்ல, டிவைஸ் வேணும்ல, அதை தான் அந்த ஞானேந்திரியங்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது நம்ம உடல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்தது 15வது பாடல்ல கண்மேந்திரியங்கள். இந்த ஞானேந்திரியங்கள் என்னன்னா சுத்தி நடக்கிறவற்றை நமக்கு அறிந்து நமக்கு தெரிவிப்பன மட்டுமே. இந்த கண்மேந்திரியங்கள் 5 அப்படின்னு இருக்கு. இந்த கண்மேந்திரியங்கள் என்ன பண்ணும்னா நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு செயல்படுவதற்கு உதவக்கூடிய பொறிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 11வது 15வது பாட்டை பார்க்கலாம். கண்ணுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள் எண்ணும் வசனாதிக்கு இடமாக நன்னியிடும் வாக்கு பாதம் வாணி மண்ணு குதம் உபத்தம் ஆ கருதும் நாளும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து நம்ம ஞானாசிரியர் வந்து கண்ணுதல் நூல் ஓதியிடும் அப்படிங்கிறாங்க. கண்ணுதல் நூல் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான் கண்ணில், அதாவது நெற்றி கண்ணில், நெற்றியில் கண் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் அருளிய இந்த சிவாகமங்கள்ல கூறப்பட்டிருக்கிறபடி செயற்கருவிகள் என்ன அப்படின்னா அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா ஆகமங்கள்ல கூறியிருக்கிறதான் இந்த பாடல்கள்ல நமக்கு எடுத்து எம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆகமங்கள் சிவபெருமானால் அருள பெற்றது. அந்த ஆகமங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறத என்னன்னா செயற்கருவிகள் அப்படின்னா 5 இருக்கு. அது என்னன்னா வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபத்தம் அப்படிங்கிறது வந்து இது வடமொழியில இருக்கு. அது தமிழ்ல சொல்லணும்னா வாக்குன்னா வாய். இப்ப நீங்க ஒரு விஷயத்த கேக்குறீங்கன்னா வாயால பேசுறீங்க, வாயால சாப்பிடுறீங்க, ரெண்டு விஷயம் இந்த வாய் பயன்படுது. அடுத்தது பாதம். பாதம்ங்கிறது கால், காலால நடக்கிறீங்க. பாணி அப்படிங்கிறது கை, பாயுரு அப்படிங்கிறது எருவாய், நம்மளுடைய கழிவுகள் எல்லாம் வெளில அனுப்பக்கூடிய அந்த முக்கியமான உறுப்பு. உபத்தம் கருவி, கருவாய், உபத்தம் அப்படிங்கிறது கருவாய், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மனித உற்பத்திக்கான தேவைப்படுகின்ற ஒரு உறுப்பு, முக்கியமான உறுப்பு. இந்த ஐந்தையும் ஒரு மனிதனோட உடல்ல பொருத்தப்படுகிறது. அப்பதான் அவரு வந்து என்ன அவர் எதிர்பார்க்கிறாரு இல்லையா, அவரு வந்து டிசைன் பண்ணியிருக்காரு நம்மள. எப்படி டிசைன் பண்றாரு? நம்ம அவரை உணர்ந்து கொண்டு அவரை நோக்கி நம் மனதை செலுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய, ஏன்னா இந்த இவையெல்லாம் எவ்வளவு முக்கியமான கருவிகள் அவனை சென்று சேர்வதற்கு அப்படிங்கிறது நமக்கு திருநாவுக்கரச பெருமான் அவரோட பாடல்ல சொல்லியிருப்பார். வந்து அந்த கை கால் கூப்பி தொழில் அப்படின்லாம் அந்த பாடல்ல வரும் இல்லையா? அந்த பாட்டு தலையே நீ வணங்காய் அப்படிங்கிற அந்த பாட்டுல வரும். நம்ம உறுப்புகள் ஒவ்வொன்றும் அவனை நோக்கி திருப்ப வேண்டும் நாம். ஏன்னா அது புலன்களை நோக்கி சென்று கொண்டிருக்கும், ஆசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கும். ஆனால் நாம் அவனை நோக்கி திருப்ப வேண்டும். ஏன்னா இதெல்லாம் அவன் தான் வழங்கி இருக்கிறான், அவன் தான் நமக்கு கொடுத்து இருக்கிறான். எதுக்குன்னா நாம் சிவ ஞானம் பெறணும், சிவ சிந்தனையில நம் மனதை எடுத்து நல்ல கதிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வழங்கி இருக்கிறான். அதை கொண்டு ரொம்ப அற்ப காரியங்களை மட்டுமே செய்து கொண்டு உழலக்கூடாது. அதாவது அற்ப காரியங்களை மட்டுமே செய்து கொண்டு உழலக்கூடாது. அதுக்காக பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற ஒரு வாக்கு இருக்கு. பொருள் வேண்டுமானால் அந்த பொருளுக்காகவே வாழ்க்கைன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிற தெளிவை நம்ம நினைச்சுக்கணும். இப்போ அந்த வாழ்க்கைக்கு தேவையான பொருளையும் நம் ஈசனாரே அருளி செய்வார் நமக்கு. அதனால நம்ம அவர்கிட்ட நம்மளை விட்டுறலாம். விட்டுட்டா நம்ம வந்து அவரை நோக்கமாக வைத்துக்கொண்டு இந்த கருவிகளை நாம் அவருக்காக செயல்படும் பொழுது நமக்கு தேவையான பொருட்செல்வத்தையும் கொடுத்து அருட்செல்வத்தையும் நமக்கு கொடுக்க வல்லவர் நம்ம சிவபெருமான் ஒருவரே அப்படிங்கிறத இந்த தொழிற்பொறி ஐந்தை நாம் சிந்திக்கும் பொழுது நமக்கு தோன்றுகிறது இல்லவா? இப்ப இந்த 16வது 15வது பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். கண்நுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள் என்னும் வசனாதிக்கு இடமாக நண்ணியிடும் வாக்கு பாதம் பாணி மண்ணு மண்ணு குதம் உபத்தம் ஆக்கருதும் நாளும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்மேந்திரியங்கள் சொல்லும் பொழுது வாய், கால், கை, எருவாய், கருவாய் அப்படிங்கிறத நீங்க எளிமையா தமிழ்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். வாய், காலு, கையு, எருவாய், கருவாய், இந்த 5 தான். இதான் கண்மேந்திரியங்கள் 5. ஞானேந்திரியங்கள் பார்த்தோம், கண்மேந்திரியங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது அந்த பொறிகள்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி, மெய்கண்டார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.